வணக்கம். இன்னும் நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் போடக்கூடிய வீடியோ என்பது உங்களோட நோட்டிஃபிகேஷன் பாக்ஸில் வந்திருக்கும். உடனுக்குடன் ஜோதிட சம்பந்தமான விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வாங்க இன்றைக்குள்ள வீடியோக்குள்ளே போவோம்.
வணக்கம். இன்றைக்கி நம்ம ஜாதகத்தில் பார்க்க போகிற விஷயம் என்னன்னாக்கா, யோகாதிபதி அவயோகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயந்தான் ஜாதகத்தில் இருக்குது. அதை எப்படி அப்படி பார்ப்போம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஒரு கிரகம் யோகமாக வரும், மற்றொரு கிரகம் அவயோகியாக வருவாங்க. இப்போ சனி யோகியாக வந்தால் சந்திரன் அவயோகியாக வருவார். புதன் யோகி கிரகமாக வந்தால் செவ்வாய் அவயோகியாக வருவார். கேது யோகியாக வந்தால் ராகு பகவான் அவயோகியாக வருவார். சுக்கிரன் யோக கிரகமாக வந்தால் குரு அவயோகியாக வருவார். சூரியன் யோக கிரகமாக வந்தால் சனி அவயோகியாக வருவார். புதன் யோகியாக, சந்திரன் யோகியாக வந்தால் புதன் அவயோகியாக வருவார். செவ்வாய் யோகியாக வந்தால் கேது அவயோகியாக வருவார். ராகு பகவான் யோகியாக வந்தால் சுக்கிரன் அவயோகியாக வருவார். குரு யோக கிரகமாக வந்தால் சூரியன் அவயோகி கிரகமாக வரும். இது எல்லாமே ஒரு கிரகம் யோகி, மற்றொரு கிரகம் அவயோகியாக வரும். நம்ம ஜாதகத்தில் யோகப்பட்ட கிரகம் என்பது வலுவாக இருக்கணும், யோகம் இல்லாத கிரகம் என்பது வலு குறைஞ்சிருக்கணும். மாறாக யோகி பலம் குறைஞ்சி அவயோகி பலம் கூடினால் ஜாதகர் பெரிய ஒரு துன்பப்படக்கூடிய நிலை என்பது அங்கு ஏற்படும். அப்போது யோகப்பட்ட கிரகம் நல்லா இருக்கணும். அப்போ என்னென்ன கிரகம் யோகத்தில் இருந்தால் என்னென்ன செயல்பாடுகள் என்பதையும் பார்ப்போம். சூரியன் யோகமாக வந்தால், சூரியன் யோகமாக கிரகமாக வந்தால் தந்தை வழி யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்பாவால் முன்னேற்றம், அரசாங்கத்தால் முன்னேற்றம், செல்வ செழிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சந்திரன் யோகியாக வந்தால் தாய் வழி, தாய் வம்சா வழி யோகத்தை பெறக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். திரவ பொருள்கள் மூலியமாக லாபம் என்பது கிடைக்கும். உணவு சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணும்போது நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு அமைப்பு என்பதற்கு. செவ்வாய் யோகியாக வந்தால் நிலப்பணங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சகோதர ஒற்றுமை, சகோதர மூலியமாக அன்பு ஆதரவு என்பது ஜாதகருக்கு எப்போது இருந்து கொண்டே இருக்கும். சகோதர ஒற்றுமையினால மிகப்பெரிய முன்னேற்றம் என்பது இருக்கும். புதன் யோகியாக வந்தால் மாமன்மார்களால் யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கூட்டு தொழில் மூலியமாக லாபத்தை அடையலாம். நண்பர்கள் கூட நல்ல உறவு என்பது ஏற்படும். சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்து, பெயர், பொருள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்கு.
குரு யோகியாக வந்தால் குழந்தைகள் மூலமாக யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தெய்வ அனுகூலகம், ஜோதிடம் சார்ந்த மதம் சார்ந்த விஷயத்தில் யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சனி யோகியாக வந்தால் பணியாட்கள் யோகமாகவும் தொழில் யோகமாகவும் ஏற்படுத்தி கொடுக்கும். ராகு யோகியாக வந்தால் கமிஷன், கான்ட்ராக்டு போன்ற துறையில் நல்ல முன்னேற்றத்தை, நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். லாபத்தை அடையக்கூடிய நோக்கத்தில் அந்த வேலை என்பது அவருக்கு நடந்து கொண்டு இருக்கும். கேது யோகியாக வந்தால் மருத்துவம், ஜோதிடம், ஆன்மீக சார்ந்த வகையில் லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இது உங்களுடைய ஜாதகத்தில் ஒரு சின்ன சின்ன விஷயத்தை தான் சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. உங்களுடைய ஜாதகத்தை முழுமையாக ஆராய்ச்சி பண்ணும்போது தான் இன்னும் டிஃபால்ட்டாக என்ன விஷயம் அப்படிங்கிறது தெரிய வரும். சரிங்களா? இது ஒரு பொதுவான விஷயம்தான். அப்போது அடுத்தடுத்த விஷயத்தில், அடுத்தடுத்த ஜாதகத்தில் இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்க இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.